Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல உங்களுக்காகவே cinema பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். ரவி மோகனோடைய நடிப்புல வரக்கூடிய நிறைய படங்கள் பெரிய அளவுல ரசிகர்கள் மத்தியில ஒரு சாட்டிஸ்பாக்சனை கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொன்னியின் செல்வன் மாதிரியான திரைப்படங்களா கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் சைரன் மாதிரியான படங்களுமே ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சா இல்ல, அவங்க எதிர்பார்க்கறது இன்னும் வேற அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கதைகள்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் கரத்தே பாபு அப்படின்ற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கணேஷ் பாபுடைய இயக்கத்துல இந்த கரத்தே பாபு அப்படின்ற படமும் ரசிகர்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்துட்டு இருக்கிறதா முன்னாடியே அந்த டீம் சொல்லியிருந்தாங்க. சரி, அடுத்ததா கண்டிப்பா கதைகளை கேட்க ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வேகத்துல கதைகள் நிறைய கேட்டதுல ஒரே ஒரு இயக்குனரோட கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் அவள் நெற்றிக்கண் இந்த மாதிரியான படங்களை இயக்கிய மிலிந்த் ராவோடைய கதை ஒன்று பிடிச்சிருக்கு, அதனால ravi mohan அதுல கமிட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நெற்றிக்கண் படமே பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த படம் ஓரளவுக்கு ரீமேக் அப்படின்னு சொன்னாலும் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி நயன்தாரா அவர்களுமே அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அதனால இந்த படம் பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி ravi mohan அவர்களுக்காகவே ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் மிலிந்துமே இப்போ கதை சொல்லியிருக்காங்க. அந்த படம் ரொம்ப சூப்பராக வரும் அப்படின்ற மாதிரி ட்ரஸ்ட்டும் கொடுத்ததுனால சரி டேக் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுதா கொங்கரோடைய இயக்கத்துல இப்ப பராசக்தி படத்துல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ravi mohan அடுத்தடுத்து நிறைய டேரக்டர்ஸோட கதை கேட்டு அதுக்கு ஓகே சொல்லாமா அப்படின்ற மாதிரி பிளான்ல இருந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு பேசாம என் மிலித்தோட கதையிலே நடிக்கலாமே அப்படின்ற மாதிரியான பிளான் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா சீக்கிரமா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜூட் ஆண்டனி ஜோசஃபோட இயக்கத்துல இப்ப சிவகார்த்திகேயன் நடிக்க போறதா நமக்கு அப்டேட் வந்துருந்துச்சுல. ஆனா முன்னாடி இது சிம்பு நடிக்க வேண்டிய கதை தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஆல்ரெடி ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை இருந்துச்சு. சிம்புவோடைய வரிசையா மூணு படங்களுடைய அப்டேட் வந்ததுல இந்த ஜூட் ஆண்டனி ஜோசஃபோடைய திரைப்படம் மட்டும் இல்லை. ஆனா பேச மட்டும் நடந்துச்சேப்பா, என்னப்பா இது அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு இந்த படம் வந்து கன்ஃபர்மேஷன் ஸ்டேஜ்ல இருந்துச்சு, அதனால பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா டிராப் ஆயிருச்சு, காரணம் ஸ்கெடியூல் ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால. ஆனா ஜூட் ஆண்டனி ஜோசஃபோ இப்ப படம் கொடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்துல இருக்காங்க. அதனால சிம்புக்கு எழுதின கதை சொன்ன கதை அப்படியே சிவகார்த்திகேயனுக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி பரவாயில்ல, யார் நடிச்சா என்ன, படம் சரியா வந்தா ஓகே தான். ஆனா இந்த படத்துடைய வேலைகளும் இப்போ வேகமா டேக் ஆஃப் ஆகுது. ஸோ ஆல்ரெடி அஸ்வந்த் மாரிமுத்தோட இயக்கத்துல சிம்பு நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துடைய வேலைகளும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இடையில இப்போ ஜூட் ஆண்டனி ஜோசப் சிவகார்த்திகேயன் வச்சு இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா அவருமே பராசக்தி படத்துல ரொம்ப பிஸியா இருக்காரு அண்ட் மதராசி படத்துடைய ரிலீஸ்லையும் பிஸியா இருக்காங்க. சரி இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ள நான் இன்னும் கதையை ஸ்ட்ராங் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னது இல்லாம ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ரெக்வஸ்ட் பண்ணி கண்டிப்பா இந்த படத்துல ஆர்யா வேணுங்க அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சிருக்காங்களாம். ஸோ ஆர்யா அண்ட் சிவகார்த்திகேயனுடைய காம்பினேஷன்ல சிம்புவோடைய கதை அப்படியே இங்க படமாக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிம்புக்கு சொன்ன கதை, அதுக்குன்னு சிம்புவோட கதை கிடையாது. ஜூட் ஆண்டனி ஜோசஃபோ ஆல்ரெடி டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்ற ஒரு படம் கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒன் அண்ட் ஒன்லி மலையாளம் அப்படின்றது இல்லாம ஆல் இண்டஸ்ட்ரியுமே இந்த படத்தை பார்த்து ஒரு பெரிய சல்யூட் அடிச்ச ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது டெஃபினட்டா இந்த படம் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. சிவாவுடைய இயக்கத்துல ரிலீஸ் ஆன படம் கங்குவா. சூர்யாவுடைய நடிப்புல இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ்க்கு முன்னாடி பெரிய அளவில் ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. இது ஒரு பேன் இண்டியா படமா இருக்கும், இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் வந்ததில்லை அப்படின்லாம் சொல்லி ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தா படம் என்னதான் நல்லா இருந்தாலும் அது ஒரு சில ஆடியன்ஸ்க்கு பிடிக்காதனால ரசிகர்கள் அந்த படத்தினால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க. என்னப்பா இது உங்க ஃப்ளேவரை புரிஞ்சுக்கவே முடியலையேப்பா, மெனக்கெட்டு நடிச்சனேப்பா அப்படின்னு சொன்ன சூர்யாவுமே அப்படியே ஃபெட்டப் ஆகி உட்காராம அடுத்த படம் இன்னும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணும் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அந்த வரிசையில ஒரு பீரியட் படமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெட்ரோ அப்படின்ற படம் கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துடைய வேலைகள்லாம் கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு. படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே ரெட்ரோ ஆஹா நல்லா இருக்கே பார்க்கவே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. ஆனா இப்ப இந்த படத்துடைய ஒரு சில காட்சிகள் எல்லாத்தையும் படமாக்குனதுக்கு அப்புறமா எடிட்டிங் ஸ்டேஜில் சூர்யா கிட்ட போட்டு காட்டும் போது அவரு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த படம் வெற்றி தான் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் கிட்டேயே ஒரு நம்பிக்கை கொடுத்ததாகவும் சொல்றாங்க. மறைந்த பிரபல பின்னணி பாடகரான எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய மகனான spb charan அவர்களுமே ஒரு நல்ல பாடகர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி மாறி மாறி நிறைய படங்களுக்கு பாடல்களை பாடியிருந்தாரு. இது இல்லாம சரோஜா, துரோகி மாதிரியான திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தயாரிப்பாளராக சென்னை டுவெண்ட்டி எயிட், ஆரண்யகாண்டம், மலை அப்படின்னு சொல்லி நிறைய திரைப்படங்களை தயாரிச்சிருந்தார். ஆனா அடுத்ததான் நான் ஒரு அவதாரம் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இப்போ இயக்குனராக ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. அதுவும் வெப் சீரிஸ் மூலியமா அப்படின்னு சொல்லும் போது வெறும் சிங்கிங்க்கு மட்டுமே ஃபேன்ஸாக இருந்த அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ஆஹா இப்போ இயக்கத்துலேயும் ஒரு படம் பார்க்க போறோமா அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல இருக்காங்க. அதுல்யா ரவி, அபிராமி, அரவிந்த் ஆகாஷ், ஜான் விஜயோடைய நடிப்புல அதிகாரம் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் அரசியல் கதையை அதனுடைய பின்புலத்தை அப்படியே இந்த வெப் சீரிஸா எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ கதையை தாண்டி டைரக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வெப் சீரிஸ்ல இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இதற்கான ஒவ்வொரு அப்டேட்டாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்காக காத்திருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijay Sri. Take care.